பார்வதி தேவி ஏன் அன்னபூரணி அம்மன் வடிவம் எடுத்தார் தெரியுமா? ஒரு நாள் கைலாசத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறினார், இந்த உலகம் முழுவதும் மாயை நிறைந்தது. அதே போன்றுதான் உணவும் மாயம் என்று கூறினார். அதை கேட்ட பார்வதி தேவி கோபமடைந்தார். அவர் சொன்னார், உணவில்லாமல் யாரும் வாழ இயலாது. அதன் மதிப்பு என்ன என்பதை உங்களுக்கு உணர்த்துகிறேன் என்று பார்வதி தேவி உடனே உணவை நிறுத்திவிட்டார். அப்போது உலகம் அனைத்தும் பஞ்சத்தால் வாடியது. அதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. அப்போது மக்களை பார்த்த சிவபெருமானே துன்பத்தில் வாடினார். அப்போதுதான் பார்வதி தேவி அன்னபூரணி தேவி வடிவம் எடுத்தார். கையில் தங்க குடமும் கரண்டியும் எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் அன்னம் அளித்தாள். அதை கண்டு சிவபெருமான் உணர்ந்தார். உணவே பரம கருணை, உணவின்றி ஆன்மீகம் கூட சாத்தியமில்லை என்றார். இதனால்தான் பார்வதி தேவி அன்னபூரணி அம்மன் ஆனார். ஒருவரின் பசியை போகுதுதான் பெரிய பூஜை என்று கருதினார். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி தெரிஞ்சுக்க நம்ம.